ஹே மக்களே வெல்கம் டு சார் சென்னை ரியல் எஸ்டேட் நம்ம இப்போ எங்க வந்துருக்குனா ஒரு எழுநூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் ஒரு மூணு பெட்ரூம் பண்ணியிருக்காங்க நல்லா ஒரு பாஸ்ட் லொக்கேஷன் தான் கோவில் ஈபிக்கு ரொம்ப நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க நல்லா ஒரு அழகான ஒரு ஃப்ரண்டேஜ் கொண்ட ஒரு வீடு தாங்க உங்களுக்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்ட் ஃபேஸிங்கில் வரும் இது வந்து ஃப்ரண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பைக் பார்க்கிங் எடுத்துக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி பைக் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க இது வந்து த்ரீ பெட்ரூம் வீடு தாங்க உங்களுக்கு வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான விலை தான் சொல்கிறாங்க செவன்ட்டி நைன் லேக்ஸ் சொல்கிறாங்க கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க மெயின் டோர் ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ள என்ட்ரு ஆனோன்னே நல்ல ஒரு பெரிய ஹால் தாங்க ஹாலோட சைஸ்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லெவன் ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு செவன்டீன் ஃபீட் வந்து உங்களுக்கு வந்து ஹாலோட சைஸ் நல்ல எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்லா அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க ஸோ ஹால்ல இருந்து வந்தீங்கன்னா இது கிச்சன் கிச்சன் அப்படின்னு உங்களுக்கு அனுப்பிச்சு கொடுத்துட்டாங்க ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லா டைப்பா கவுண்டர் டாப் பண்ணிருக்காங்க நல்ல ஒரு ஜெனல் எல்லாம் வந்து அழகாகவே பண்ணிருக்காங்க ஃபிட்டிங் எல்லாமே நல்ல பிராண்டட் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த சைட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு பூஜை ரூம் செட் இருக்காங்க இது ஒரு சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஏழு சைஸ்ல உங்களுக்கு வந்து அழகாவே வந்து இந்த பூஜை வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க அதில் ஒரு பெரிய விண்ட் வின் இது கொடுத்துருக்காங்க டோரு இதுல வாட்டர் ப்ரூஃப் டோரு இந்த சைடுல பாத்தீங்கன்னா செல் பேக் இங்க வந்து மோட்டர் இருக்குங்க இப்ப பாக்கிறதுக்கு நல்ல ஒரு அழகாவே இருக்கு ரொம்ப கம்மியான தான் சொல்கிறாங்க செவன்ட்டி நைன் லேக்ஸு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க இந்தியன் கிளாஸட் போட்டு கொடுத்துருவாங்க சீலிங் இருக்குமே டைல்ஸ் தொட்டி கொடுத்துருக்காங்க ஹாலோட ஃபுல் வியூ தான் இப்போ காட்டுறேன் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் டோர் போட்டு இங்கே ஒரு பெட்ரூம் தாங்க உள்ளே வந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் ஒரு ஒன்போதுக்கு பன்னெண்டு என்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க ஷெல்ஃப் லாஃப்ட் எல்லாம் நல்லா அழகாவே பண்ணிருக்காங்க இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு ஒரு பிவிசி டோர் போட்டு ஒரு அஞ்சுக்கு ஏழு என்ற சைஸ்ல வித் வெண்டிலேஷனோட நல்ல இந்த ரெஸ்ட் ரூம் வந்து நல்லாவே இருக்குங்க பார்க்கறதுக்கு அங்கே மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமே உங்களுக்கு வந்து பால்கனி வந்துருக்கு நல்லா அழகாவே இருக்குங்க ஷெல்ஃப் இது வந்து படிக்கட்டு வந்து ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ரெய்திங்கும் நல்லா அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க ஸோ மேலே வந்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமு இந்த பெட்ரூம் ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம் இதோட புட் டோரும் ப்ளஸ் டூ டோர் தான் மேலே வந்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய சைஸில் பெட்ரூம் டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா பாருங்க பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க இதான் பெட்ரூமோட ஒரு வியூவு எவ்வளோ அழகாக பாருங்க இது ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க பிவிசி டோரில் இதுவும் பார்க்கறதுக்கு அதில் ஒரு அழகாகவே இருக்குங்க ஸோ இதுவும் வந்து நல்ல ஸ்பேஷியஸான அஞ்சுக்கு ஏழு ட்ரெஸ் சீலிங் எதுவுமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு அதில் ஒரு ப்ரீமியமாக அழகாகவும் இருக்குதுங்க இதில் வந்து ஒரு பால்கனிக்கு ஒரு இதுங்க இது ஒரு சின்ன பால்கனி சிட் அவுட் ஏரியா கூட சொல்லலாங்க இதோட சைஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்துக்கு பன்னெண்டு ட்ரெஸ் சைஸில் இந்த சிட் அவுட் ஏரியாவும் இருக்குங்க இந்த சைடில் மாடி மொட்டை மாடி வந்து தெரியுது பாருங்க அதெல்லாம் சுற்றி இருக்க இருக்கிற பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க ஸோ இபி ஆஃபீஸ்லேருந்து ரொம்ப நேர்மையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது ஸோ வாங்க வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துக்கலாம் இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்டூட் டோர் தான் உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேபில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குது பெட்ரூம் சைஸ் வந்து ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாலுன்ற ட்ரெஸ் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே அழகாக பண்ணியிருக்காங்க டாய்லெட் இருக்குது நல்ல ஒரு பிவிசி டோர் போட்டு ரெஸ் ரூமும் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க ஒரு ஆறுக்கு ஏழு ட்ரெஸ் இருக்குங்க இது ஒரு பால்கனி நல்ல ஒரு கால் <laughs> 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 <laughs>